சும்மா சோஷியல் மீடியாவை வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கையில் இந்த சில் காய் அப்படிங்கிற ஒரு மீம் பார்த்தேன். நம்ம குட் பேட் அக்லியில் நம்ம ஏகே வச்சுலாம் எடிட் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. சரி, என்ன அந்த சில் காய் புதுசாக ட்ரெண்ட் ஆகுதே அப்படின்ட்டு அதோட ஆரிஜின் என்னங்கிறத செக் பண்ணலான்னு பார்த்தா குளோபலாக தான் வந்து ட்ரெண்டில் இருந்திருக்கு, நமக்கு தான் தெரியாமல் இருந்திருக்கு. சரி, இது என்ன கான்டெக்ஸ்டாக இருக்கும் அப்படிங்கிறத தேடி பார்த்தா அதுக்குள்ளே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடச்சிது. சரி, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. முதல்ல அந்த சில் காய் அப்படிங்கிறது என்ன மீம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இதோட பேர் வந்து my new character இல்லைன்னா சில் காய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சில் காய் யாருங்கிறத பார்த்தோம்னா, ஒரு ப்ரௌன் கலர் டாக் ஒரு ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு ரெட் கலர் ஷூ மாட்டிக்கிட்டு நிற்குது. இதுதான் வந்து அந்த chill guy my new character அப்படிங்கிற ஒரு மீம். இந்த மீமோட ஆரிஜின் என்னங்கிறத பார்த்தோம்னா, பிலிப் பேங்க்ஸ் அப்படிங்கிற ஒரு டிஜிட்டல் ஆர்டிஸ்ட் இருக்காரு. இவர் என்ன பண்றாருன்னா, அந்த digital art, digital painting, illustrations, drawings இதெல்லாம் வந்து வரைஞ்சு அவரோட சோஷியல் மீடியா பக்கங்கள்லாம் வந்து போஸ்ட் பண்றாரு. அதே மாதிரி எக்ஸ் தளத்துல இந்த டிராயிங்கை வந்து போஸ்ட் பண்றாரு. இந்த ஆர்ட்டை வந்து அவர் எதை யூஸ் பண்ணி வரைகிறாருங்கிறத பார்த்தோம்னா, எல்லா டிஜிட்டல் ஆர்டிஸ்ட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ்வலாக கிளிப் ஸ்டுடியோ பெயிண்ட் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர், அதில் தான் வந்து இல்லுஸ்ட்ரேஷன்ஸ், அப்புறம் அனிமேஷன்ஸ், மாங்கா, காமிக்ஸ், வெப்டூன்ஸ் இதெல்லாம் மோஸ்ட்லி வரைவாங்க. அப்புறம் பேம்பு கேப்சர் பென் அப்புறம் டேப்லெட்லாம் யூஸ் பண்ணி இந்த ஆர்ட்டை வரைஞ்சிருக்காரு. இதை எப்போ போஸ்ட் பண்ணியிருக்காருங்கிறத பார்த்தோம்னா, அக்டோபர் 4, 2023, அதாவது போன வருஷம் அக்டோபர் மாதம் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த டிராயிங்கை வந்து அவர் போன வருஷம் போஸ்ட் பண்ணியிருந்தாலுமே இது இந்த வருஷம் தான் ரொம்ப ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகி மீம் ஆயிருக்கு. அதுக்கு one of the reason social மீடியாவில் என்ன சொல்றாங்கிறத பார்த்தோம்னா, family guy சிட்காம் சீரீஸ்ல வர பிரையன் கிரிஃபின் மாதிரி இந்த டாக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பிரையன் கிரிஃபின்கிற ஒரு கேரக்டர் வந்து பீட்டர் கிரிஃபின் இருக்கார்ல, அவரோட ஃபேமிலியில ஒரு member.
So, Brian, how's the sofa so far? So far, so-so. I see. Sophie, so far we've got a so-so sofa.
இந்த கேரக்டர் வந்து ஒரு ஆந்த்ரோபோமார்பிக் கேரக்டர். ஆந்த்ரோபோமார்பிக் கேரக்டர் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு அனிமலா இருக்கலாம், இல்ல ஒரு ஆப்ஜெக்டா இருக்கலாம். அதுக்கு வந்து ஹியூமன் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்புறம் வந்து எமோஷன்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து மோஸ்ட்லி நீங்க நிறைய அனிமேஷன் படங்களை பார்த்திருப்பீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஜூட்டோபியா அப்படிங்கிற ஒரு மூவி எடுத்துக்கிட்டோம்னா, அதுல அனிமல்ஸ் எல்லாம் வந்து ஹியூமன்ஸ் மாதிரி நடக்கும், ட்ரெஸ் போட்டு அதுங்களுக்கு எமோஷன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
More. Instead, I can be an astronaut.
அப்புறம் பியூட்டி அண்ட் the பீஸ்ட்லாம் பார்த்தோம்னா அதில் உள்ள ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து எமோஷன்ஸ் இருக்கும், உயிர் இருக்கும், பேசும், எல்லாமே இருக்கும்.
Why, we only live to serve. Try the gray stuff. It's delicious. Don't believe me?
இதெல்லாம் வந்து ஆந்த்ரோபோமார்பிக் கேரக்டர்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இந்த சில்காயில உள்ள டாக் வந்து இந்த பிரையன் கிரிஃபின் மாதிரி இருக்கிறதும் ஒரு ரீசன் அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இந்த மீமோட எமோஷன் என்னங்கிறத பார்த்தோம்னா, இதை போஸ்ட் பண்றவங்க வந்து தான் ஒரு சில் காய், அதாவது ஒரு சில்லான பர்சன், ஒரு ரிலாக்ஸ்டா ஒரு ஈஸி கோயிங்கான ஒரு பர்சனாலிட்டி அப்படிங்கிறத கன்வே பண்ற ஒரு மீம் தான் இந்த chill guy meme. இந்த மீம் வந்து ரொம்ப வைரலானதுக்கு காரணம் வந்து ஒரு TikTok edit.
They make it look so easy, connecting with another human being.
இந்த சில்காய் டிராயிங்கை வச்சு ஒருத்தர் மீம் எடிட் பண்ணி டிக்டாக்ல போஸ்ட் பண்ணியிருக்காரு. டெக்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் இருக்கு. அதுல சீசன் 5ல எபிசோட் 12 the big one அப்படிங்கிற ஒரு எபிசோட்ல ஒரு கோட் வரும்.
They make it look so easy.
They make it look so easy.
அந்த ஆடியோவை எடுத்து இந்த சில்காய் வீடியோ மீம் பண்ணியிருக்காரு. அதை எடிட் பண்ணி டிக்டாக்ல போஸ்ட் பண்ணோன்னே அந்த வீடியோ மீம் வந்து செம்ம வைரல் ஆச்சு. எவ்வளோ வைரல் ஆச்சுங்கிறத பார்த்தோம்னா அந்த போஸ்ட்டுக்கு மட்டுமே 18 மில்லியன் வியூஸுக்கு மேலே, 2 மில்லியன் கமெண்ட்ஸுக்கு மேலே, 3 லட்சத்துக்கும் மேலான சேவ்டு போஸ்ட்ஸோட பயங்கர ரீச் வந்திருக்கு. இதுக்கப்புறம் எல்லாரும் என்ன பண்ணாங்கிறத பார்த்தோம்னா சில்காய் மீம் எடுத்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபன்னியா நிறைய மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 16th November என்ன ஆகுதுன்னா இந்த சில்காய்ங்கிற மீமை வந்து மீம் டோக்கனா வந்து லான்ச் பண்றாங்க. இந்த மீம் டோக்கனை வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்ல வெறும் 5 நாள்லயே 500 மில்லியனுக்கு மேல ரீச் ஆயிருக்கு. இந்த மீம் டோக்கன் வந்து இதுதான் முதல் முறையான்னு கேட்டோம்னா இதுக்கு முன்னாடியே நிறைய மீம்ஸ் வந்து மீம் டோக்கனா மாதிரி இருக்கு. இந்த doge memes எல்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, அது அப்புறம் வந்து ஷீபா இனு அப்படிங்கிற இன்னொரு டாக்லாம் பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து மீம் டோக்கனா மாறிச்சு. இப்போ இந்த சில்காய் ஆர்ட்டோட ஒரிஜினல் கிரியேட்டர் இருக்கார்ல, அவர் என்ன பண்றாருன்னா DMCA, அதாவது டிஜிட்டல் மில்லனியம் காப்பிரைட் ஆக்ட், இந்த ஆக்ட் என்ன பண்ணுங்கிறத பார்த்தா காப்பிரைட் ஹோல்டர்ஸ் இருப்பாங்களே, இப்போ நான் வந்து ஒரு ஆர்ட் வச்சிருக்கேன், இப்போ என்னோட ஒரு கிரியேஷன் இருக்கு அப்படிங்கிறத ஆன்லைன்ல இது திருடு போகாம இருக்கணுங்கிறதுக்காக இதோட ரைட்ஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. இந்த DMCA ஆக்டை வச்சு என்னோட ஆர்ட்டை வந்து ப்ராஃபிட்காக யூஸ் பண்ற எல்லாரையும் வந்து டேக் டவுன் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி த்ரெட் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் அவருக்கு வந்து கிரிப்டோ கம்யூனிட்டில பெரிய பேக்லாஷ் அப்புறம் எதிர்ப்பெல்லாம் வருது. நான் ஒன்றும் எல்லாருக்கும் வந்து ஸ்ட்ரைக் கொடுக்கல, அதாவது ரீபோஸ்ட் பண்றவங்க, இல்ல என்னோட ஆர்ட்டை வச்சு எடிட் பண்ணி போடுறவங்க, இல்ல சும்மா ஜாலிக்கு மீம் போடுறவங்க, இவங்களுக்கு ஒன்றும் நான் ஸ்ட்ரைக் கொடுக்கலையே. இவ்வளவுக்கும் நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் வந்து என்னோட மீம் எல்லாம் யூஸ் பண்ணாங்க, என்னோட ஆர்ட்டை வச்சு நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணாங்க, நான் ஒன்றும் அவங்க போஸ்ட்லாம் எடுக்க சொல்லி, நான் ஜஸ்ட் என்னோட ஆர்ட்டுக்கு ஒரு கிரெடிட்டாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தானே கேட்குறேன். என்னோட மெயின் இஷ்யூ வந்து இவங்கெல்லாம் கிடையாது, என்னோட ஆர்ட்டை யூஸ் பண்ணி ஒரு ப்ராஃபிட்டை ஒரு பிஸ்னஸ் மைண்டடாக யூஸ் பண்றாங்களே அவங்க தான் வந்து என்னோட டார்கெட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா அந்த சில்காய் மீமை வச்சு அந்த சில்காய் கிரியேட்டர் இருக்கார்ல, அவன் பொருள் எடுத்து அவனே போடணுங்கிற மாதிரி அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் பேர் சில்காய், ஆனா கிரியேட் பண்ண ஒரு சில்காய் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் கான்டாக்ட்ல மீம் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களாம் புதுசா இருந்துச்சா, இல்ல உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயத்தை தான் திரும்ப சொல்லியிருக்கேனா, இல்ல இதே மாதிரி வேற ஏதாவது பேசணுமா, ஏதாவது கண்டென்ட் ஐடியாஸ் இருந்தால் கொடுங்க, கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இன்னும் வேற ஃப்ரெஷ்ஷான நிறைய கண்டென்ட்ஸோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.